Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா செம்மையான மழை பெஞ்சிச்சிங்க சென்னையில். ரொம்ப குளிர்ச்சியாக சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி நல்லா ஃபாஸ்ட்டாக பயங்கரமான காற்றோட நல்ல மழைங்க. ரொம்ப நாள் கழித்து மழை வந்ததுனால, அது சித்திரை மாதத்தில் வந்ததுனால ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதை பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே வந்து அரிசி ஊற போட்டிருந்தேங்க. சரி ஓகே, மழைக்கு இதமாக ஒன் பாட் ரைஸ் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தக்காளி சாதம் பண்ணிட்டேன். சரி குழம்பெல்லாம் வேண்டாம், அதனால் வந்து நம்ம சூடாக தக்காளி சாதம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு சிம்பிளாக வந்து நம்ம வீட்டு சாப்பாடே அரிசி தாங்க, நம்ம ரெகுலராக சாப்பாடு செய்யக்கூடிய அரிசி வச்சே வந்து தக்காளி சாதம் பண்ணிட்டேன். வந்து சூப்பராக இருந்தது. மழையை பார்த்துக்கிட்டே சுட சுட அப்படியே சாப்பிடலான்னு எங்கள் வீட்டுக்காரரும் லன்ச் டைமுக்கு வீட்டுக்கு வந்துட்டார். அதனால் சீக்கிரமாக அதை செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வேக வச்ச முட்டை தாங்க, வேறு எதுவும் பண்ணலை. அப்புறம் தயிர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருந்தது. அது வெறும் தயிரே கொஞ்சமாக வச்சிரு அப்படின்ட்டாங்க. ஆனியன்லாம் கட் பண்ணி போட வேண்டாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவருக்கு தயிரை வச்சதை பார்த்துட்டு என் பசங்களும் வந்து எனக்கும் வந்து ரைத்தா வேணும்னாங்க. சரி ஏன் அதுக்கு நம்ம வெங்காயமே கட் பண்ணி போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணி அதுக்கப்புறம் அதையும் வந்து கலந்து ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டோங்க. இன்றைக்கி லன்ச் வந்து பார்த்திங்கன்னா அருமையான தக்காளி சாதம், பாயில்டு எக்கு, அதுக்கப்புறம் ரைத்தா தாங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.